வணக்கம் கலியுக சகுனி நேயர்களே, நாளை முதல் நம் வீட்டில் உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் சந்தோஷமான நாட்கள் ஆரம்பமாகிறது. அது என்னவென்றால் அரையாண்டு தேர்வு பள்ளி விடுமுறை தான். அது 10 நாட்கள் பள்ளி விடுமுறை. 2025 புது ஆண்டில்தான் அவர்கள் பள்ளியில் காலடி எடுத்து வைப்பார்கள். அப்படியானால் தற்போது பொறுப்பு அதிகமாகி உள்ளது பெற்றோர்களுக்கு. ஏன் என்றால் இத்தனை தினங்களாக அந்த குழந்தைகளை பள்ளி ஆசிரியர்கள் பாதுகாத்து வந்தனர். காலையில் பள்ளிக்கு சென்றால் மாலையில் வீடு திரும்புவார்கள். அதன் பின்பு பெற்றோர்கள் கவனித்துக் கொள்வார்கள். ஆனால் நாளை முதல் அந்த சூழ்நிலை மாறுகிறது. குழந்தைகள் முழுவதுமே வீட்டில் இருப்பார்கள். அவர்கள் விரும்பியவாறு உறவினர்கள் வீட்டுக்கு செல்வார்கள், அல்லது சுற்றுலா செல்ல விரும்புவார்கள், அல்லது வீட்டை விட்டு வெளியே சென்று விளையாடுவார்கள். அப்படியானால் இந்த இடத்தில் சந்தோஷம் என்பது நிச்சயம் உண்டு, கிடைக்கும். ஆனால் அவர்களுக்கு கிடைக்க வேண்டியது பாதுகாப்பு. அந்த பாதுகாப்பு தான் கேள்விக்குறியாக உள்ளது. அப்படி பாதுகாப்பில் என்ன கேள்விக்குறி என்றால், தற்போது தொடர் மழையால் குளம், குட்டை, ஏரி என அனைத்து நீர்நிலைகளும் நிரம்பி உள்ளன. குழந்தைகளை ஈர்க்கும் இடம் அதுதான். தண்ணீரில் துள்ளி குதித்து விளையாடுவதற்கு அவர்களுக்கு ஆர்வம் அதிகம் இருக்கும். அப்படி இருக்கையில் அந்த இடங்களில் பல ஆபத்துக்கள் நிறைந்த இடங்களாக இருக்கும். அதில் குளிக்கும்போது பல குழந்தைகளை இழக்க நேரிடலாம். ஆகையால் பெற்றோர்கள் குழந்தைகளை தங்களுடன் வைத்து பாதுகாப்பது தான் சிறந்தது. உறவினர்கள் வீட்டிற்கு சென்று விட்டால் அவரவர் பொருளாதார தேவைக்காக வெளியில் செல்ல வேண்டிய சூழ்நிலைதான் அனைவருக்குமே உள்ளது. அப்படி இருக்கையில் குழந்தைகளை வீட்டில் விட்டுவிட்டு செல்வார்கள். அந்த குழந்தைகள் எங்கு செல்கிறார்கள் என்பது யாருக்கும் தெரிவதில்லை. அதனால் பல இது போன்ற தொடர் விடுமுறையில் பல குழந்தைகளை இழந்து இருக்கிறோம். ஒவ்வொரு முறையும் இது செய்தியாக நாம் அறிந்து கடந்து செல்கிறோம். இந்த முறை நாளை முதல் விடப்பட்டுள்ள இந்த அரையாண்டு பள்ளி விடுமுறையில் அனைத்து குழந்தைகளையும் பாதுகாப்பாக பார்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பும் கடமையும் பெற்றோர்களுக்கு மட்டுமே உள்ளது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமின்றி தற்போது எங்கு சென்றாலும் சாலையில் நெருக்கடியான சூழ்நிலை தான் இருக்கும். ஏனென்றால் அனைவருமே சுற்றுலா செல்வார்கள் என பல சாலைகளில் பல போக்குவரத்து எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. அதன் காரணமாக சாலைகளிலும் குழந்தைகளை தனியாக அனுப்புவது பாதுகாப்பு இல்லை. குழந்தைகளை இடதுபுறமாக கைகளில் பிடித்து கொண்டு அவர்களை பாதுகாப்பாக அழைத்து செல்ல வேண்டும். வலது கையில் பிடித்து செல்வதால் நம் பின்னால் வரும் வாகனங்கள் அவர்கள் மீது இடிக்க வாய்ப்புள்ளது. சில நேரம் குழந்தைகள் கையை விட்டு உதறிவிட்டு ஓடிவிடுவார்கள் சாலைக்கு. ஆகையால் அங்கும் பாதுகாப்பு அவசியம். வீட்டில் இருக்கும் மின்சாதன பொருட்களை நல்ல முறையில் பராமரித்து வைத்துக்கொள்ள வேண்டும். குழந்தைகள் அதிகம் பயன்படுத்தும் டிவி, செல்போன் போன்றவற்றை முறையாக பராமரித்து வைப்பதன் மூலம் மின்சாதனங்களிலிருந்து ஏற்படும் விபத்துக்களை தடுக்க முடியும். அது மட்டுமின்றி குழந்தைகளை மாடியில் விளையாட விடுவது போன்ற விஷயங்களும் பெரும் ஆபத்தை தான் விளைவிக்கின்றன. ஆகையால் குழந்தைகளை மாடிக்கு அனுப்புவதை தவிர்க்க வேண்டும். முடிந்தவரை குழந்தைகளுக்கு பல பொது நல்ல விஷயங்களை கற்றுக்கொடுக்க முயற்சி செய்யலாம். ஓவியம் அந்த வகுப்புக்கு அனுப்பி வையுங்கள். நடனம் வகுப்புக்கு அனுப்பி வைக்கலாம். கம்ப்யூட்டர், டைப்ரைட்டிங் இப்படி பல கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் அதிகம் உள்ளன. விளையாட்டு, சிலம்பம் இப்படி இடங்களுக்கு அனுப்பி வைத்தால் குறைந்தது 4 மணி நேரம் அவர்கள் அங்கு பொழுதை கழித்து பாதுகாப்பாக சில விஷயங்களை கற்றுக்கொண்டு வீடு திரும்புவார்கள். 10 நாள் விடுமுறை என்பது ஒரு பெரிய சேலஞ்சான விஷயம்தான். அதை பாதுகாப்பாக கடந்து செல்ல வேண்டும். அனைத்து குழந்தைகளும் பள்ளிக்கு பாதுகாப்பாக வந்து சேர வேண்டும் என்பது தான் நமது நோக்கம். நன்றி, வணக்கம். குழந்தைகளை பாதுகாப்பாக பார்த்து கொள்ளுங்கள். நாட்டின் செல்வங்கள்.